வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது siragadikka aasai தான். முத்து வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்கன்ற ஒரு சோகத்தில் வந்து குடிச்சிட்டு போயிட்டு அருண் வீட்டு முன்னாடி போயிட்டு கலாட்டா பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சி நம்ம மீ மீனாவோட தம்பி வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு உடனே மீனா கால் பண்ணி, அக்கா இந்த மாதிரி மாமா வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு முன்னாடி வந்து சண்டை போட்டுட்ருக்காங்கக்கா அப்படின்னோடனே, ஐயோ இவர் ஏன் தான் இப்படி பண்ணுறாருன்னு தெரியல, சரி நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை வந்து க போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க மீனா. வீட்டுக்கு வந்த முத்து வந்து பார்த்தீங்கன்னா தூங்க வச்சிடுறாங்க. தூங்கினதுக்கப்புறம் செமையாக மீனா பிடிச்சி கத்துறாங்க, ஏன் தான் நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, இப்போ இப்போ தானே நம்ம போயிட்டு பேசிட்டு வந்தோம், அதுக்குள்ளே இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வந்திருக்கீங்களே, அவர் தரவே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள் அப்படின்னோடனே, இல்லை மீனா நான் வேணும்னே பண்ணல, இவனுங்க தான் வந்து குடிக்க வச்சுட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸை சொல்கிறாங்க. உடனே வந்து மீனா வந்து அவங்க சொன்னாலும் உங்களுக்கு எங்கே போச்சு அறிவு, நீங்கள் கொஞ்சம் பார்த்துருந்துருக்கலாம்ல, இப்போ என்ன பண்ணுறது, சரி வாங்க திரும்ப அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் போயிட்டு பேசுகிறாங்க. ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அருண் வந்து இங்கே பாருங்கள் சார் எப்படிலாம் வந்து என் வீட்டில் முன்னாடி கலாட்டா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து போயிட்டு அந்த அதை வந்து கம்ப்ளைண்ட் மாதிரி கொடுத்து அந்த வீடியோ தலை காமிச்சிடுறாங்க. காமிச்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வந்து முத்துவை பிடிச்சி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன என்னம்மா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, நீ வந்து அந்த உன் புருஷனுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொன்னால் அவன் பண்ணதெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே, இதெல்லாம் அட்டம்ப்ட் மர்டர்மா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து முத்துவை வந்து கே ஜெயிலில் போடுற மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை சார் அது மாதிரிலாம் இல்லை சார், நீங்கள் போம்மா, நான் பா நான் என்னென்னு பார்த்துட்டு கூப்பிட்றேன், நாங்கள் நீங்கள் முதல்ல கிளம்புங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்த முத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி கீழே குப்பையாக இருந்ததை உடனே அவர் எடுத்து அவர் தொடப்பை எடுத்து தொடப்பத்தை எடுத்து பெருக்க ஆரம்பிச்சிருவார். அதை பார்த்த உடனே மீனாக்கு வந்து ரொம்பவே வந்து ச சோகம் தாங்க முடியல, என்ன இவர் ரொம்ப வருத்தமாயிடுறாங்க, என்ன இவர் இப்படிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு, நீங்கள் முதல்ல தொடப்பத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. அதுக்குள்ளே விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு எங்கள் ரூம்லேயும் குப்பையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே மீனா செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. அந்த தொடப்பக்கட்டையை வாங்கி கீழே போட்டு எங்கள் எங்கள் அத்தை உங்களுக்கு அவ்வளோதான் வந்து இதுக்கு மேலே வந்து நான் பொறுமையாக இருக்க மாட்டேன், என் புருஷனை ஏன் மட்டும் அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கத்த ஆரம்பிச்சாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.